அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
கண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம்.
கண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம்.
வெறும் தண்ணீரை திராட்சைரசமாய் மாற்றினார் அதிசயம்.
வெறும் தண்ணீரை திராட்சைரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம்.
செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம்.
புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம்.
புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில்.
அன்புக்குரியவர்களே, இப்பொழுது முதல் நிலையிலே வந்திருக்கிறோம். இப்பொழுது நம்முடைய மண்ணின் மைந்தர் அருட்தந்தை பேட்ரிக் அவர்கள் நற்கருணை பற்றிய ஒரு சிறிய சிந்தனையை நம்மோடு பகிர்ந்து கொள்வார். நாம் அனைவரும் நின்றபடியே இந்த நற்கருணை பகிர்விலே பங்கெடுக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
குருடருக்கும் செவிடருக்கும் சுகம் தந்தார் அதிசயம்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய
இயேசுவில் அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இதோ இன்றைய நாளிலே நாம் அனைவரும் நற்கருணை பெருவிழாவினை கொண்டாடுகிறோம். நம் இருதய ஆண்டவர் நமது பங்கினை 238 ஆண்டுகளாக வழிநடத்தி கொண்டு இருக்கிறார். நம் அனைவரையும் தொடர்ந்து ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். இதோ இந்த உன்னதமான நேரம், மகிமையான நேரம், நம் நற்கருணை ஆண்டவரை ஆராதித்து வணங்கி போற்றிட இதோ இந்த நேரத்திலே நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக நாம் கூடியிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, திரு இருதய ஆண்டவர் பிரான்ஸ் நாட்டிலே இருக்கின்ற வாழ்ந்த அருட்சகோதரி புனித மரிய மார்கரெட் அலக்கோக் அவர்களுக்கு காட்சியிலே தோன்றி, என் திரு இருதய அரசாட்சி நிறுவப்படுகின்ற திரு இருதய உருவமானது நிறுவப்படுகின்ற அந்த குடும்பங்களை எல்லாம் நான் தொடர்ந்து ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குறுதி அளித்திருக்கின்றார். நாம் விவிலியத்திலே வாசிக்கிறோம், எனது வாக்குறுதி நிறைவேறும் அளவுக்கு நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றார். வாக்கு மாறாத தெய்வம். நாம் அவரை புறக்கணித்தாலும் நமக்காக ஏங்கி காத்து கொண்டிருக்கின்ற இதயமாக நம் ஆண்டவர் இருக்கின்றார். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் அளிப்பேன், என்னிடம் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், நான் கனிவும் மனத்தாட்சியும் உடையவன் என்று ஆண்டவர் நற்செய்தியிலே மொழிந்திருக்கின்றார். நமக்கு இளைப்பாறுதல் அளிக்கின்றவர், நமக்கு நற்சுகத்தை கொடுக்கின்றவர், நமக்கு தேவையான எல்லா விதமான அருளையும் ஆசிரையும் கிறிஸ்துவ வாழ்க்கையிலே சிறந்த சாட்சிகளாக வாழ்வதற்கு கொடுக்கின்ற நமக்கு கொடுத்திருக்கின்ற அன்பு தெய்வம் இதோ இந்த நற்கருணையிலே தம்மையே நமக்கு உணவாக கொடுத்திருக்கிறார். நானே வாழ்வு தரும் உணவு, என்னை உண்பவர்கள் இறப்பினும் உயிர் வாழ்வார்கள் என்று நமக்காக தன்னையே இந்த நற்கருணையிலே கொடுத்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, நாம் நற்செய்தியிலே வாசிக்கிறோம். யோவான் நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு உயிர்த்த பிறகு தன் சீடர்களுக்கு தோன்றுகிறார். திபேரிய கடலிலே, கலிலேய கடலிலே சீடர்கள் இனி எல்லாம் முடிந்துவிட்டது என்று சொல்லி அவர்கள் பேதுருவும் மற்ற சீடர்களும் தங்களது மீன் பிடிக்கின்ற தொழிலை செய்ய அவர்கள் கடலுக்குள் செல்கிறார்கள். அந்த நேரத்திலே ஆண்டவர் அவர்களுக்கு தோன்றுகின்றார். தன்னை மறுதலித்த, மும்முறை மறுதலித்த சீடர் பேதுருவை பார்த்து, மற்ற சீடர்களையும் பார்த்து, கெத்செமனே தோட்டத்திலே கைது செய்யப்பட்ட பொழுது தன்னை விட்டு சென்ற சீடர்களை பார்த்து ஆண்டவர் பிள்ளைகளே என்று அவர்களை பார்த்து அன்போடு அழைக்கின்றார். பிள்ளைகளே, மீன் ஒன்றும் கிடைக்கவில்லையா என்று ஆண்டவர் இயேசு தன் சீடர்களை பார்த்து அழைக்கின்றார். தன்னை மும்முறை மறுதளித்தாலும் தன்னை விட்டு ஓடிச் சென்று விட்டாலும் அவர்களை தேடிச் செல்லுகிறார் ஆண்டவர். பிள்ளைகளே என்று அன்போடு அழைக்கின்றார். அத்தகைய ஒரு அன்பு நிறைந்த தெய்வமாக, இரக்கம் நிறைந்த ஆண்டவராக இந்த நற்கருணை ஆண்டவர், திருவிருதை ஆண்டவர் நமக்காக எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கிறார். நமக்கு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கின்றார். இதோ உலக முடிவு வரை நான் எந்நாளும் உங்களோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் நமக்கு வாக்குறுதியை அளித்திருக்கிறார். இந்த நற்கருணையிலே நமக்காக ஆண்டவர் என்றும் காத்து கொண்டு இருக்கிறார். எனவே இந்த நாளிலே நாம் அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்வதற்காக இந்த ஆலயத்திலே அவரது சந்நிதியிலே நாம் கூடியிருக்கிறோம். நமது வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து விதமான ஆசீர்வாதங்களுக்காகவும் இன்னும் தொடர்ந்து நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டியும் இதோ இந்த நற்கருணை ஆண்டவர் முன்பாக இன்றைய நாளிலே நாம் கூடியிருக்கின்றோம். ஆண்டவர் இரக்கமுள்ளவர், அன்புள்ளவர். அதைதான் நாம் திருவிவிலியத்திலே பார்க்கிறோம். பல்வேறு மனிதர்களுடைய அந்த விசுவாச அனுபவம். யோனாவை அழைக்கின்ற ஆண்டவர் நினிவே நகரத்துக்கு அவரை அனுப்புகின்றார். அந்த மக்களுக்கு நீ இந்த செய்தியை சொல், நினிவே மாநகரம் இன்னும் 40 நாட்களிலே அழிக்கப்படும், அந்த மக்கள் மனம் மாற வேண்டும் என்று சொல்லுகிறார். முதல் முறை அந்த அழைப்பை மறுத்த யோனா இறைவாக்கினர் மீண்டும் இரண்டாம் முறையாக ஆண்டவர் அவரை அழைக்கின்ற பொழுது அந்த நினிவே மாநகரத்துக்கு சென்று அந்த செய்தியை அறிவிக்கின்றார். இறுதியிலே எல்லா மனிதரும் அரசர் முதல் சிறுவர் வரை, சிறு பிள்ளைகள் வரை அனைவரும் சாக்கு உடை உடுத்தி மனதை மாற்றிக்கொள்ளுகின்ற பொழுது, நோன்பிருந்து ஆண்டவரை மன்றாடுகின்ற பொழுது ஆண்டவர் மனதை மாற்றிக் கொள்ளுகின்றார். கடைசியிலே நாம் பார்க்கிறோம் யோனாவினுடைய அந்த அனுபவம். ஆண்டவரே, நீர் உமது மனதை நீர் மாற்றிக்கொள்வீர் என்பது எனக்கு தெரியும். இதோ இந்த நினிவே மாநகரத்தை 40 நாட்களிலே அழித்து விடுவேன் என்று சொன்னீரே, ஆனால் இதோ இப்பொழுது நீர் உமது மனதை நீர் மாற்றிக்கொண்டு விட்டீர் என்று ஆண்டவரிடம் யோனா இறைவாக்கினர் முறையிடுகின்றார். அன்புக்குரியவர்களே, இதுதான் யோனாவின் அனுபவமாக இருந்தது. இத்தகைய ஒரு அன்பும் அருளும் இரக்கமும் கொண்டவர்தான் நம் நற்கருணை ஆண்டவர், நம் ஆண்டவர்.
எனவே அத்தகைய அன்பும் அருளும் நமக்கு எப்பொழுதும் நிறைவாக நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நாம் அவரது அன்புக்கு உரியவர்களாக வாழ வேண்டும். ஆண்டவர் இயேசுவை, நற்கருணை ஆண்டவரை நமது வாழ்க்கையிலே நாம் அன்பு செய்ய நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்படுகிறோம். பேதுருவை பார்த்து அழைத்த ஆண்டவர், பேதுரு, நீ என்னை அன்பு செய்கிறாயா என்று ஆண்டவர் பேதுருவை மும்முறை கேட்டார். அன்புக்குரியவர்களே, நாம் கேட்க வேண்டிய கேள்வி, நாம் இறைவனை முழுமையாக அன்பு செய்கிறோமா என்கின்ற அந்த கேள்வியை நாம் இந்த நேரத்திலே கேட்க வேண்டும். அந்த அன்புக்கு பதில் அன்பை நாம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதை நமது வாழ்க்கையிலே நாம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் இன்று வாழ்வதும் இருப்பதும் இயங்குவதும் இந்த நற்கருணை ஆண்டவரால் என்பதை நாம் ஒரு நாளும் மறுதளிக்க முடியாது. அதுதான் உண்மை. அன்னை தெரேசாவினுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம், அவர் மிகவும் நிறைய சேவைகளை செய்து ஏழைகளுக்கும் தொழுநோயாளர்களுக்கும் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்து தனது வாழ்நாள் முழுவதும் அந்த மக்களுக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்து அவரை செய்தியாளர்கள் வந்து சந்திக்கின்ற பொழுது, உங்களால் எவ்வாறு இந்த காரியத்தை எல்லாம் செய்ய முடிகிறது, இந்த வயதிலும் எவ்வாறு உங்களால் இந்த காரியத்தை செய்ய முடிகிறது என்று அவரை கேள்வி கேட்கின்ற பொழுது அன்னை தெரேசால் அவர்கள் அந்த நிருபரை, செய்தியாளரை தாம் தினமும் ஜெபிக்கின்ற அந்த சிற்றாலயத்துக்கு, தனது கன்னியர் மடத்திலிருந்து சிற்றாலயத்துக்கு அழைத்து சென்று நற்கருணை ஆண்டவரை அவருக்கு காண்பித்து, இதோ இந்த நற்கருணையிலே இருக்கின்ற ஆண்டவர் இவர்தான் எனக்கு அந்த சக்தியை ஆற்றலை தருகிறார் என்று அன்னை தெரேசால் அவர்கள் அந்த செய்தியாளரிடம் சொன்னாராம். அன்புக்குரியவர்களே, இந்த நற்கருணை ஆண்டவர்தான் நமக்கு ஆற்றலும் சக்தியுமாக இருக்கிறார். இரண்டாம் வத்திக்கான் சங்கம் கூட இந்த நற்கருணைதான் நமது கிறிஸ்துவ வாழ்க்கையினுடைய ஊற்றும் உச்சமுமாக இருக்கிறது. The source and summit of our Christian life என்று திருச்சபை நமக்கு போதிக்கின்றது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த நற்கருணை ஆண்டவரால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவரே நமது வாழ்வினுடைய ஊற்றும் உச்சமுமாக இருக்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே இந்த நற்கருணை ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். அவரை நாம் முழுமையாக நமது வாழ்க்கையிலே அன்பு செய்ய நாம் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே அதற்கான அருளை நம் ஆண்டவரிடம் நாம் மன்றாடுவோம். நன்றி சொல்லுகின்ற இந்த நேரத்திலே இதோ நன்றியால் துதிப்பாடு என்கின்ற அந்த பாடலை நாம் அனைவரும் இணைந்து பாடுவோம். நன்றியால் துதி பாடு.
முறைகள் அனைத்தும்
உடல், திரு ரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
அன்புக்குரியவர்களே, தொடர்ந்து நாம் பேடச் செல்வர்கள் முன்னே செல்ல இரண்டாம்